அனிமல்களுக்காக உருவாக்கப்பட்ட படம் தான் animal. டைரக்டாவே போட்டு பொளந்த பாடகர் ஸ்ரீனிவாஸ். சந்தீப் ரெட்டி வாங்கா இயக்கத்துல ரன்வீர் கபூர், ராஷ்மிகா மந்தனா, அனில் கபூர், பாபி தியோல், பப்ளு பிருத்திவிராஜ் நடிப்புல வெளியான animal படத்தை பாலிவுட் ரசிகர்கள் தொடர்ந்து தியேட்டருக்கு போய் பார்த்து கொண்டாடி பாக்ஸ் ஆபீஸ்ல ஹிட் அடிக்க வச்சிருக்காங்க. ஆனா அந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆல்பா மேல் அப்படிங்கிற ஆணாதிக்க புத்திய தென்னிந்தியர்கள் சமீபத்துல ஓடிடில படம் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில போட்டு பொளந்துட்டு வராங்க. ஹிந்திலையும் சில பிரபலங்கள் அப்புறம் விமர்சகர்கள் animal படத்துக்கு கடும் எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. ஆனா படத்தோட கிராஃப்டுகளை பார்க்காம கதையை மட்டும் பார்த்து விமர்சிக்க கூடாது அப்படின்னு விமர்சனம் பண்றவங்களுக்கு எதிராக இயக்குனர் சந்தீப் ரெட்டி வாங்கா கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினாரு. அர்ஜுன் ரெட்டி படத்தை சந்தீப் ரெட்டி வாங்கா இயக்கும் போதே சரியான சைக்கோ படம் அப்படின்னும் ஆபாசமான காட்சிகள் நிறைஞ்சு காணப்படுறதாவும் குற்றச்சாட்டுகள் கிளம்புச்சு. ஆனா இளைஞர்கள் அந்த படத்தை பார்த்து கொண்டாட ஆரம்பிச்ச நிலையில தமிழ், ஹிந்தி இந்த மாதிரியான மொழிகள்லயும் ரீமேக் செய்யப்பட்டுச்சு. ஹிந்தியில கபீர் சிங் அப்படிங்கிற அந்த படத்தை சந்தீப் ரெட்டி வாங்காவே இயக்கி 400 கோடி ரூபாய் வசூல அள்ளுனாரு. தமிழ்ல சியான் விக்ரம் மகன் நடிப்புல வெளியான அர்ஜுன் ரெட்டி ரீமேக்கான ஆதித்ய வர்மா இங்க ஓடல. இந்த நிலையில animal படம் 900 கோடி வசூல ஈட்டின நிலையில தமிழ்நாட்டுல பல பிரபலங்கள் தொடர்ந்து animal படத்தை கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல animal படத்தை பார்த்துட்டு நடிகை ராதிகா சரத்குமார் இப்படி ஒரு கிரிஞ்ச் படத்தை எப்படி எடுத்தாங்க அப்படின்னும் வாந்தி தான் வருது அப்படின்னும் படத்தோட பேரை குறிப்பிடாம மறைமுகமா தன்னோட கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. கேப்டன் மில்லர் அப்புறம் கோட் படங்களோட ஒளிப்பதிவாளரான சித்தார்த்தா நுனி animal படம் மனநோயாளிகளை உருவாக்கக்கூடிய படம் அப்படின்னும் இந்த மாதிரி படங்களை எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சிங்கப்பூர் சலூன் படத்தோட ப்ரமோஷன் அப்போ ஆர்ஜே பாலாஜி இந்த படத்தை எல்லாம் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னும் பொண்ணுங்களை கேவலமா நடத்தக்கூடிய படங்களை பார்த்துட்டு அதுக்கு ரசிகர்கள் கை தட்டுறதை பார்த்துட்டா என்னையும் அறியாம அப்படி ஒரு கேவலமான படத்தை நான் எடுத்துருவேனோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. Animal is for the animal, by the animal and for the animal, and I don't mean any offence to real animals. Animal படம் அனிமல்களுக்காக அனிமலால எடுக்கப்பட்ட படம். இதுல நான் நிஜ விலங்குகளை குறிப்பிடல அப்படின்னு மிருக புத்தியோட படத்தை இயக்கியிருக்கக்கூடிய சந்தீப் ரெட்டியை விளாசி இருக்காரு பாடகர் ஸ்ரீனிவாஸ். சந்தீப் ரெட்டி வாங்காவோட இயக்கத்துல அடுத்து பிரபாஸ் ஸ்பிரிட் அப்படிங்கிற படத்துல நடிக்க போறதாவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. தொடர்ந்து பிரபலங்கள் சந்தீப் ரெட்டி வாங்கா படத்தை எதிர்த்துட்டு வரக்கூடிய நிலையில பிரபாஸ் அந்த இயக்குனர் படத்துல நடிப்பாரா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இப்படி இத்தனை பேரால மோசமான விமர்சனத்திற்கு உள்ளான animal படம் மொத்தமா 6 பிலிம்பேர் விருதுகளை வென்றிருக்கு. இந்திய திரைத்துறையில மதிப்புமிக்க விருதா கருதப்படுறது பிலிம்பேர் விருது. தேசிய விருதுக்கு அடுத்தபடியா நிறைய பேரு பிலிம்பேர் விருது வாங்குறத கௌரவமா நினைக்கிறாங்க. இதுவரைக்கும் 68 பிலிம்பேர் விருதுகள் விழா நடந்திருக்கு. 69வது பிலிம்பேர் விருதுகள் வழங்கக்கூடிய விழா குஜராத்ல ஜனவரி 28ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. அதுபடி குஜராத் மாநிலம் காந்தி நகர்ல நேத்து இந்த விழா பிரம்மாண்டமா தொடங்குச்சு.
விருது வாங்குறதுக்காக ஏராளமான படங்கள் அப்புறம் கலைஞர்களை நடுவர் குழு பரிந்துரை பண்ணியிருந்தது. அதுபடி சிறந்த நடிகருக்கான பிரிவுல ஜவான் அப்புறம் டங்கி இந்த படங்கள்ல நடிச்சதுக்காக ஷாருக் கான், animal படத்துல நடிச்சதுக்காக ரன்வீர் கபூர் இவங்க எல்லாமே போட்டியில இருந்தாங்க. அதே மாதிரி சிறந்த நடிகைக்கான பிரிவுல ஆலியா பட்டும் போட்டியில இருந்தாங்க. சிறந்த படத்துக்கான பிரிவுல 12 பெயில், animal, ஜவான், OMG 2, Pathaan இந்த மாதிரியான படங்கள் போட்டியில இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சிறந்த இயக்குனருக்கான பிரிவுல அட்லியும் போட்டியில இருந்தாரு. சிறந்த கதைக்கான பிரிவுல ஜவான் திரைப்படம் பரிந்துரைக்கப்பட, சிறந்த இசை ஆல்பத்துக்கான பிரிவுல அனிருத், சிறந்த தயாரிப்பு டிசைன் பிரிவுல முத்துராஜ், சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான பிரிவுல ஜவான் ஒளிப்பதிவாளர் விஷ்ணு இவங்க எல்லாருமே போட்டியில இருந்தாங்க. இந்த நிலையில நேத்து நடந்த விருது வழங்கக்கூடிய விழாவுல animal படத்துக்கு மொத்தமா 6 விருதுகள் கிடைச்சிருக்கு. அதுபடி சிறந்த நடிகருக்கான விருதை ரன்வீர் கபூர் வாங்கினாரு. அது மட்டும் இல்லாம animal படத்துக்கு சிறந்த ஆல்பம், சிறந்த பின்னணி பாடகர், சிறந்த பின்னணி இசை, சிறந்த sound design, best upcoming music talented இந்த மாதிரியான விருதுகளை animal படம் வாங்கியிருக்கு.